அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஸ்புனல்லாஹ். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருந்தார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இன்னொரு மனிதருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கோ பேசிக்கொண்டே திட்டிக் கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொறுமை காத்தவராகவே இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவருடைய பேச்சை தாங்க முடியாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களை எதிர்த்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலிருந்து எழுந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரே, என்னை அந்த மனிதர் திட்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது நீங்கள் அந்த சபையிலே இருந்தீர்கள். அதற்கு பிறகு நான் அந்த மனிதரை வந்து திட்ட ஆரம்பித்தவுடன் நீங்கள் அந்த சபையிலே இருந்து எழுந்து விட்டீர்களே, ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த மனிதர் உங்களை திட்டிக் கொண்டிருக்கும் பொழுது உங் நீங்கள் பொறுமையாக இருந்தீர்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் உங்களுக்காக மலக்குகள் அந்த மனிதரை திட்டிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது நீங்கள் அவர்களை திருப்பி பேச ஆரம்பித்தீர்களோ அந்த இடத்திலே ஷைத்தான் வந்து விட்டான். ஷைத்தான் இருக்கக்கூடிய இடத்திலே நான் இருக்க மாட்டேன் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் இன்றைய கால மக்கள் நம்மோ நம்மை நம்மீது சிறுவர் சிறியதாக ஒரு வார்த்தை பேசிவிட்டாலும் நமக்கு மிகவும் கோபம் வருகிறது. உடனே அந்த மனிதரை நாம் பேசிவிடுகின்றோம். இனிமேல் அவ்வாறு நம்மை யாராவது பேசினாலோ திட்டினாலோ அல்லாஹ் அல்லாஹ்விற்காக நாம் பொறுமையாக இருப்போம். அல்லாஹுடைய உதவி அவனுடைய மலக்குகள் மூலமாக நம்மிடம் வந்து கொண்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.